தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகியும் நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர் அரசு ஊழியர்கள். விளம்பர அரசின் நம்பிக்கை துரோகத்தையும் 6 லட்சம் அரசு ஊழியர்களையும் மனக்குமுறலையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே என்ற பாடலுக்கு ஏற்ப பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்ப வைத்து ஆட்சிக்கு வந்தது விளம்பர திமுக அரசு. ஏறக்குறைய ஆட்சி முடியும் நிலை வந்துவிட்ட போதும் கூட தேர்தலுக்கு முன்பு திமுக அளித்த வாக்குறுதிகள் வெறும் காணல் நீராகவே இருக்கின்றன. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அதை செய்துவிட்டோம் இதை செய்துவிட்டோம் என்று வெற்று தம்பட்டம் மட்டும் அடித்து வருகிறது இந்த அரசு. விளம்பர திமுக அரசின் நம்பிக்கை துரோகத்திற்கு முக்கிய உதாரணமாக இருப்பது அரசு ஊழியர்களுக்கு அளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றாமல் 4 ஆண்டுகள் காக்க வைத்து ஏமாற்றியதுதான். இதனால் அரசு ஊழியர்களின் கடும் கோபத்துக்கு ஆளாகி இருக்கிறது விளம்பர திமுக அரசு. இதற்காக கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு பணிக்கு சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் பொருந்தாது. அதன் பிறகு இன்று வரை 6 லட்சம் அரசு ஊழியர்கள் புதிதாக பணிக்கு சேர்ந்துள்ளனர். இவர்களுடைய முக்கிய கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதே. அதை வாக்கு அரசியலுக்காக பயன்படுத்த திட்டமிட்ட திமுகவோ ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்தப்படும் என்று கூறியது. அரசு ஊழியர்கள் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் வழக்கம் போல காலம் கடத்திவிட்டு தற்போது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற இவை மூன்றையும் ஆய்வு செய்ய 3 அதிகாரிகள் தலைமையில் குழு அமைத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதை விட்டுவிட்டு விளம்பர திமுக அரசு அமைத்துள்ள புதிய குழுவை ஏற்க மறுத்துள்ள அரசு ஊழியர்கள் முதலமைச்சர் தங்களை ஏமாற்றி வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி இருப்பதாக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
மன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்னு சொன்னாங்க. 4 வருடங்களாக நாங்கள் பொறுமையாக இருந்து விட்டோம். கடந்த 11ஆம் தேதி ஜனவரி 11ஆம் தேதி சட்டமன்றத்திலே மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் குழு போடுவோன்ற தகவலை சொன்னார். உடனடியாக அதற்கும் கடும் கண்டனத்தை தெரிவித்து கடந்த 24ஆம் தேதி ஜனவரி 24 தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அரசு கண்டிப்பாக பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்தாது என்பது அது நேற்று வந்த அலுவலர்கள் ஆய்வுக்குழு என்பதன் மூலமாகவே தெளிவாகிவிட்டது. வஞ்சகத்தையும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் கல யதார்த்தம். சொன்னதை செய்ய மாட்டார்கள், சொல்லாததை செய்வார்கள். அதான் நான் நிறைய முறை பேசியிருக்கேன். சொல்லாத செய்வோன்ற அடிப்படையில் சரண் விடுப்பை காலங்காலமாக வாங்கி கொண்ட சரண் விடுப்பை காலி செய்திருக்காங்க. காலி பணியிடங்கள் இங்கே 4.5 லட்சம், அதையும் நிரப்பவில்லை. அதே மாதிரி சமூக நீதி என்று சொல்லக்கூடிய 69 விழுக்காட்டுக்கு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பணியாளர்களை நிரப்புவதற்கான வேலையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் என்பது அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எதிரான ஒரு மாடலாக அமைந்துள்ளது என்பதுதான் யதார்த்தம்.
புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா ஆட்சியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்காக ஆய்வுக்குழு முன்னாள் IAS அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் அமைக்கப்பட்டது. பின்னர் அந்த குழுவை ஸ்ரீதர் முன்னெடுத்து செல்ல குழுவின் அறிக்கை நீதிமன்றம் வாயிலாக விளம்பர திமுக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. 4 ஆண்டுகள் ஆகியும் இன்னமும் விளம்பர திமுக அரசு அந்த குழுவின் அறிக்கையை வெளியிடாமல் மறைத்து வைத்துவிட்டு தற்போது அரசு ஊழியர்கள் போராட்ட களத்திற்கு வருவதால் கண் துடைப்பிற்காகவும் காலத்தை கடத்தவும் ககன்தீபிங் சிங் IAS தலைமையில் ஒரு குழுவை அமைத்துள்ளது. இதை ஏற்க மறுத்துள்ள அரசு ஊழியர்கள் பொறுத்து பயனில்லை, போராட்டம்தான் ஒரே வழி என்று முடிவுக்கு வந்துள்ளனர்.
முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது திருமதி சாந்தா சீலா நாயர் தலைமையில் அவர்கள் மறைந்த பிறகும் அதனோட அறிக்கை வரல. அவர்கள் போன பிறகு அப்புறம் அதுக்கு வேறு ஸ்ரீதர் தலைமை ஏற்று நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தி நீதிமன்றம் வரைக்கும் சென்று அப்புறம் தான் அறிக்கையை வாங்கினோம். இவங்க ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அரண்முறைகள்னு சொல்லுவோம், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை வழங்க வேண்டும் என்பது அந்த குழுவோட பணி வரன்முறைகள். ஆனால் இவர்கள் வந்து நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு செயல்படுகிறோம் என்று சொன்னாலும் கூட இதுவரை அந்த அறிக்கையை வெளியிடவில்லை. பழைய ஓய்வு திட்டம், புதிய ஓய்வு திட்டம், வரையறுக்கப்பட்ட இப்போ ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் மூணையும் சேர்ந்து அதுலேருந்து புதுசாக ஒரு பென்ஷனை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லளவும் முழுக்க முழுக்க நம்பிக்கை துரோகமான செயல். இதை எல்லளவும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதை எதிர்த்து முதல்வர் எங்களை போராட்ட களத்துக்கு தள்கிறார் என்பதுதான். வெற்று வாக்குறுதியை வந்து கண் துடைப்பு நாடகத்தை அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் கலையதார்த்தம்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வெற்று வாக்குறுதிகளை கொடுப்பதும், ஆட்சிக்கு வந்த பிறகு அதனை சமாளிக்க குழு அமைத்து நாடகமாடுவதும் என்பது விளம்பர திமுக அரசுக்கு இது முதல் முறையல்ல என்பது அரசியல் வரலாறு. வெற்று விளம்பரத்துக்காக அனைத்து தரப்பினரையும் ஏமாற்றி வரும் விளம்பர திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பது மட்டும் உறுதி. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் செய்தியாளர் நித்யானந்தன்.